திருகோணமலை மாவட்டம் பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முத்துநகர் கிராம விவசாயிகள் கடந்த ஐம்பத்தி இரண்டு வருடங்களாக தங்களின் கிராமத்தை சூழ உள்ள காணிகளில் மூன்று விவசாய சம்மேளனங்கள் ஊடாக விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் இந்நிலங்கள் துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமானவை எனக் கூறி அவற்றை இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்க அரசாங்கம் முயன்று வருவது தெரிய வந்துள்ளது. இதனை எதிர்த்து விவசாயிகள் தொடர்ந்து போராட்டங்களிலும் சட்ட நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறு போகத்திற்கான உழவு மற்றும் விதைப்பு நடவடிக்கைகளை அவர்கள் ஆரம்பித்துள்ளனர். சுமார் நூற்றுக்கு அதிகமான ஏக்கர் காணிகளில் சிறுபோக விவசாயம் செய்து வந்த விவசாயிகள் இம்முறை இருபத்தைந்து ஏக்கரில் மாத்திரமே விவசாயம் செய்ய முடிந்துள்ளது. குறிப்பாக அரசாங்கம் இப்பகுதியில் உள்ள வயல்களுக்கான வாய்க்கால், வீதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்த மறுக்கின்றது. இதனால் விவசாய நிலங்கள் சிறுபோக பயிர் செய்கைக்கு பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் திருகோணமலை நீதிமன்றம் ஊடாகவும் தங்களுடைய நிலங்களிலிருந்து தங்களை எழுப்புவதற்கான முயற்சிகளை துறைமுக அதிகார சபை மேற்கொண்டு வருவதையும் குறிப்பிடுகின்றனர்.
பெரும்போக அறுவடையின் போது மிகுந்த கஷ்டப்பட்டு வெள்ளத்தால் பாதிப்புற்று பாதிப்புற்ற நாங்கள் கஷ்டப்பட்டு அறுவடை செய்த பின்னர் அந்த அழிவுக்கு பிற்பாடு சிறுபோக வேளாண்மை செய்கையை நாங்கள் இப்போது மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய குளமானது வராய அதிகாரிகளால் இடைநிறுத்தப்படாமல் முழுமையாக செய்யப்பட்டிருக்குமா இருந்திருந்தால் நூறு ஏக்கர் நிலப்பரப்பிலே எங்களால் சிறுபோக செய்கை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். இப்போது இருபத்தைந்து ஏக்கர் நிலமே நாங்கள் சிறுபோகத்துக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். இதே நேரம் துறைமுக அதிகார சபையினர் எங்களை உச்ச நீதிமன்றத்தை வழக்கு அங்கு தொடர்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கத்தக்க வகையில் திருகோணமலையிலே மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டின் ஊடாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனிப்பட்ட கடிதங்களை அனுப்பி எங்களுடைய இடங்களை விட்டு வெளியேறு என்று சொல்லி எங்களுக்கு கடிதம் அனுப்பி வருகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, அடுத்த நெருக்கடியாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது நாங்கள், எங்களுடைய எதிராளியாக இருப்பவர் துறைமுக அதிகார சபையினர் என்றால் இப்போது தாமாகவே இந்திய சோலார் பவர் நிறுவனங்கள் உள் நுழைந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்கள் தாங்களாகவே உள்நுழைந்து இங்கே எங்களுடைய வழக்கிலே குறுக்கீடு செய்கின்றார்கள். அவர்களுடனும் போராட வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் ஏழை விவசாயிகள் இருக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய இந்த பிரச்சனையை கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் நாங்கள் மீடியாக்களுக்கெல்லாம் கொடுத்திருந்தோம், பல போராட்டங்களை செய்திருந்தோம். எங்களுடைய நிலத்தை எங்களுக்கு விடுவித்து தாருங்கள் என்று சொல்லி போராட்டங்கள் செய்திருந்தாலும் நாங்கள் அதை நிர்வாக ரீதியிலும் அணுகியிருந்தோம். டிஎஸ்ஸிடம் சென்றிருந்தோம். அதுபோல் மாவட்ட அரசாங்க அலுவலகம், அதுபோல் ஆளுநர் அலுவலகம் என்று முதல் இருந்த ஆளுநர் உட்பட அதுவும் பத்திரிகைகளில் வெளிவந்தது. அதுபோல இப்போதுள்ள ஆளுநரிடமும் நாங்கள் எல்லா இடங்களும் எங்களால் முடியுமான நிர்வாகம் எல்லாரிடமும் நாங்கள் கடிதம் அனுப்பி எங்களுடைய இடங்களை எங்களுக்கே பெற்று தாருங்கள், இடையூறின்றி எங்களுடைய இந்த நிலத்தை எங்களுக்கு சொந்தமாக்கி தாருங்கள். ஐம்பத்தி மூன்று வருட காலம் நாங்கள் விவசாயம் செய்த நிலம் எங்களுக்கே சொந்தமானது, கமநல சட்டத்தின்படி அது அவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாங்கள் அங்கே குறித்திருக்கிறோம். யாராலுமே இதுவரைக்கும் எந்த முடிவும் சொல்ல முடியல. அவர்கள் கூறுவதெல்லாம் இது வராக்கு சொந்தமானது என்று கூறுகிறார்கள். எப்படி ஐயா ஐம்பத்தி மூன்று வருட காலங்கள் எழுபத்தி ரெண்டிலே குடியேற்றப்பட்ட நாங்கள் இன்று வரைக்கும் இதில் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கே தெரியாமல் இந்த நிலம் எவ்வாறு இந்திய நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டது, மேலதிகாரிகள் எவ்வாறு இதுக்கு ஒப்பமிட்டனார் என்றும் விளங்குதில்லை. ஆகவே இந்த எங்களுக்கு தயை கூர்ந்து எங்களுடைய கடந்த கால அரசாங்கத்தினால் இவ்வாறு ஒரு அநீதி இழைக்கப்பட்டு எங்களுடைய நிலம் அபகரிக்கப்பட்டு இந்திய நிறுவனத்துக்கு குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது வெளிப்படையான உண்மையாக தெரிகின்ற பொழுது எங்களுடைய இந்த வயிற்று பசிக்காக ஏழை மக்கள் இந்த விவசாய நிலங்கள் எப்போதுமே அவர்களுக்கே சொந்தம் என்று கூறுகின்ற எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி அவர்களிடம் சென்று எங்களுடைய கோரிக்கையை முன்வைப்பதற்கு நாங்கள் ஆவலாக உள்ளோம். முடிந்தால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை சந்தித்து இந்த நிலங்களை அவர்களிடம் கூறி மீளப்பெறுவதற்கு யாராவது ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
ஓ நாங்கள் தகரவட்டுவான் சம்மேளனம் மற்றும் முத்துநகர் ச விவசாய சம்மேளனம், அடுத்தது வெளி மத்திய வெளி சம்மேளனம், மூணு சம்மேளனம் நாங்கள் இதுக்குள்ள விவசாயம் செய்து வரோம். இப்படி செய்து வந்து இருக்கும்போது ஐம்பது வருஷமாக செய்து கொண்டு இருக்கோம். இப்படி செய்த போது எங்களுக்கு இடையூறாக வந்து துறைமுக அதிகார சபை வந்து இப்போது வந்து இந்த இடத்த விட்டு வெளியேற சொல்லி எங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்போ இந்த சமயம் என்னன்னு சொன்னால் அவங்க எங்களை வெளியேற்றத்துக்காக இந்த எம்சி கோர்ட்டில் எங்களுக்கு தனித்தனியான வழக்கு போட்டு எங்களை வெளியேற சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் விவசாயம் எல்லாம் கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ இந்த மூணு சம்பளத்துக்குள்ளேயே நாங்கள் நானூறு பேர்கிட்ட இருக்கோம். இப்போ சி பெருபோகம் முடிஞ்சு சிறுபோகம் செய்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ வந்து வெளியேற சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த எம்சி கோர்ட்டில் வழக்கு போட்டதுனால எங்களை வெளியேற்றத்துக்கு அவங்க உத்தரவு எடுத்தால் எங்களை வெளியே அனுப்பலுன்றதுக்கான கடைசி கட்ட முயற்சியில் அவங்களும் இருக்காங்க. நாங்களும் இந்த விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். இதை கே கே கேட்குறதுக்கு யாருமே முன் வரல. பெரிய ஒரு அவல நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இன்ஷால்லா இதுக்கான ஏற்பாடுகள் யாராவது இருந்தால் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். நீங்கள் கோர்ட் மூலமோ இல்லை அதிகாரிகள் மூலமோ எங்களை தீர்வு எடுத்து தருமாறு அன்பு.